மதங்கேஸ்வரர் ராஜமாதங்கி பற்றி பெரிய பெரிய வீடியோ, எக்கச்சக்கமான வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து அந்த திருநாங்கூர் என்ற ஊரில் விஷ்ணு சிவன் 11ன்ற நம்பர் எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. அதெல்லாம் நிறைய முறை சொல்லிட்டேன். ஆனால் அங்கேருந்தே ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் ரொம்ப அந்த இடத்துல முக்கியமாக பார்க்குறது வந்து தேய்பிறை அஷ்டமி அன்றைக்கி தான் அந்த இடத்துல பண்ணுறாங்க. அதனால் அடுத்தடுத்து இதை பார்த்துக்கிட்டு 11 முறை நீங்கள் மதங்கேஸ்வரரே ராஜமாதங்கின்னு சொல்லி உங்களுடைய வேண்டுதலை நாளைக்கு மெயினாக ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமி கூட நீங்கள் சொல்லலாம். அடுத்தடுத்து நாங்கள் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன் பாருங்கள். அங்கே இருக்கிற குரு பகவான் அங்கே இருக்கின்ற அந்த இடத்துலேருந்து வந்து எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாங்க. இதில் இது கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த சிவனே வந்து எனக்கு இந்த மாதிரி மகாதேவனினுடைய அருள் உங்களுக்கு வரப்போகுது, உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தொடங்க போகுது, உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அழகான அத்தியாயம் தொடங்க போகுது, அந்த தெய்வீகமும் எதிர்பாராதமான ஒரு அருள் இருக்கும், அவனுடைய ஆசீர்வாதத்தினாலேயே இனிமேல் வழி நடத்தப்படும் அப்படின்னு. அது கூடவே அட்ஜசன்ட்டாக இந்த இது வந்தது. அது உங்களுக்கே அப்படியே அவரே சொல்கிற மாதிரி பாருங்கள். இது அங்கே திருநாங்கூரில் இருக்கிற ராஜ மாதங்கி இந்தம்மா, திருநாங்கூரில் இருக்கிற ராஜ மாதங்கி இந்தம்மா. நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கும்பிடலாம். தேய்பிரை அஷ்டமியில் தான் அங்கே பண்ணுறாங்களே இந்த பூஜையே, அங்கே தேய்பிரை அஷ்டமியில் தான் பண்ணுறாங்களே. நாளைக்கு தேய்பிரை அஷ்டமி, அதனால சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு தேய்பிரை அஷ்டமிக்கும் நீங்கள் பண்ணலாம். இதில் ஒரு பெயர்கள் வருது 16 பேர், அதையும் படிக்கிறேன், அதையும் போற்றி சொல்லுங்கள். நீங்கள் தனிப்பட்டு மதங்கேஸ்வரரே ராஜமாதங்கி போற்றின்னு சொல்லுங்கள். இந்த அம்மாவும் அங்கே அவங்க தான் அங்கிருந்து வந்த இதுதான் இது ராஜமாதங்கி இந்த அம்மா. அதே மாதிரி இந்த திருக்கோயில் அங்கிருந்தே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாங்க. இது அங்கே ஒரு சவுத்தில் இருக்குது. இது இந்த திருக்கோவில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் திருநாங்கூர் என்னும் ஊரில் அமைந்திருக்கிறது. சீர்காழியில் இருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தூரத்தில், மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 22 கிலோமீட்டர் தூரத்திலும் திருநாங்கூர் அமைந்துள்ளது. மதங்கேஸ்வரர்னு சொல்லுவோம் பாருங்க. நான் நீங்கள் ரொம்ப மாதங்கியை கூட மதங்கேஸ்வரரை வணங்கணும் வணங்கணும்னு சொல்லுவோம் பாருங்க அவங்க. இந்த அம்மாவும் இந்த அம்மா வந்து வேறு ஒரு அம்மா, அது நான் அப்புறமா சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்துக்குங்க நல்லா உங்களுக்கு. இவங்க எல்லாமே அந்த கோயிலேருந்து வந்த சிலைகள் இது. இவங்களும் வந்து உங்களுக்கு ராஜமாதங்கி தான். இதில் ராஜமாதங்கீஸ்வரிக்கு 16 பெயர்கள் சொல்கிறாங்க, அதையும் சொல்லி போற்றி சொல்லுங்கள். அஞ்சனாட்சி போற்றி, ஸ்ரீ அஞ்சனாட்சி போற்றி, ஸ்ரீ சங்கீத யோகினி போற்றி, ஸ்ரீ ராஜ மாதங்கீஸ்வரி போற்றி, ஸ்ரீ சியாமா போற்றி, ஸ்ரீ சியாமலா போற்றி, ஸ்ரீ மந்திரநாயகி போற்றி, ஸ்ரீ மந்திரினி போற்றி, ஸ்ரீ சிவேஷாசினி போற்றி, சசிவேஷினி போற்றி, பிரதானேஷி போற்றி, சுகப்பிரியா போற்றி, வீணாவதி போற்றி, வைணதி போற்றி, முத்ரிணி போற்றி, பிரியகப்பிரியா போற்றி, ஸ்ரீபிரியா போற்றி, கதம்ப வனவாசினி போற்றி. இது அந்த அந்த கோயிலே இருக்கிற அந்த அங்கேயே சவுத்தில் இருக்கிற இது அது அத்தனை போற்றியும் சொல்லிட்டு நாளைக்கு விடாதீங்க. இவர் தான் மதங்கேஸ்வரர். அந்த கோயில் இருக்கிற சிவலிங்கமாக இருக்கின்ற மதங்கேஸ்வரர். அங்கே இருக்கிற முருகன் வள்ளி தெய்வானை இது உங்களுக்கு.